எல்லாருக்கும் வணக்கம். நெல்லிக்காய் கேட்ட உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அதோட புளிப்பு சுவை, ஊறுகாய் இல்லையா? ஆனா பல நூற்றாண்டுகளா நம்ம முன்னோர்கள் இது நீண்ட ஆயுளை தரும்னு நம்புனாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸ் மர்மமே ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு அந்த மர்மத்தை தான் நாம அவிழ்க்க போறோம். காயகல்பம், இந்த வார்த்தையிலேயே ஒரு மேஜிக் இருக்குல்ல? இது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு பெரிய வாக்குறுதி. தலைமுறை தலைமுறையா நம்ம காதுல கேட்டு வளர்ந்த ஒரு விஷயம். நெல்லிக்காய் சாப்பிட்டா போதும், நீண்ட நாள் வாழலாம், எப்பவும் இளமையா இருக்கலாம்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் நெல்லிக்காய ஒரு புத்துணர்ச்சி டானிக் மாதிரி தான் பார்த்தாங்க. அதோட சக்தி மேல அவங்களுக்கு அவ்ளோ நம்பிக்கை. ஆனா இது வெறும் பழங்காலத்து நம்பிக்கை தானா? இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஏதாவது அறிவியல் காரணம் இருக்கா? இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஒருவேளை நெல்லிக்காயோட அசல் சக்தியே அந்த பழத்துல இல்ல, அது நம்ம உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறம் அங்க நடக்கிற ஒரு ரகசிய பார்ட்னர்ஷிப்ல தான் இருக்குன்னு சொன்னா? ஆமா, நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட மையப்புள்ளியே இதுதான். சரி வாங்க, இப்ப சயின்ஸ் பக்கம் போலாம். பல வருஷமா விஞ்ஞானிகளையே தலைய பிக்க வச்ச ஒரு பெரிய புதிருது. அதாவது நெல்லிக்காயில இருக்கிற மருத்துவ குணம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு. பிரச்சனை என்னன்னா, நெல்லிக்காயோட சக்திக்கு காரணமா சொல்லப்படுறது எம்ப்ளிகானன்ஸ் ஏ மற்றும் பின்னு ரெண்டு மூலக்கூறுகள். ஆனா இது ரெண்டும் சைஸ்ல ரொம்பவே பெருசு. எவ்ளோ பெருசுனா நம்ம குடல் சுவரை தாண்டி ரத்தத்துல கலக்கவே முடியாத அளவுக்கு பெருசு. இங்கதான் சயின்ஸ் வந்து நின்னுடுச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு மருந்து உடம்புக்குள்ளேயே போகலனா அது எப்படி வேலை செய்யும்? இதுதானே மில்லியன் டாலர் கேள்வி. விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பெரிய மூலக்கூறுகள் எல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லாம சும்மா கழிவா வெளியே போயிடணும். ஆனா அப்படி நடக்கலையே. அப்போ அசல் விஷயம் எங்க தான் நடக்குது? இங்கதான் கதையோட திருப்புமுனை. இந்த வேலையெல்லாம் நாம நினைக்கிற மாதிரி வயித்துலயோ சிறுகுடல்லையோ நடக்கல. அது நடக்கிற இடம் நம்ம செரிமான மண்டலத்தோட கடைசி பகுதியான பெருங்குடல். அது ஒரு ரகசிய பயோரியாக்டர் மாதிரி வேலை செய்யுது. பயோரியாக்டர்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது ஒரு உயிர்வேதியியல் செயல்முறை நடக்கிற இடம். நம்ம விஷயத்துல நம்ம குடல் தான் அந்த பயோரியாக்டர். அது வெறும் சாப்பாட்டை ஜீரண பண்ற இடம் மட்டும் இல்ல, அது ஒரு உயிரோட்டமுள்ள ரசவாத கூடம் மாதிரி. அதாவது தேவையில்லாத பொருளை எடுத்து உடம்புக்கு தேவையான தங்கமா மாத்துற ஒரு இடம். சரி, இந்த ரசவாத கூடத்துல வேலை செய்யற ஆட்கள் யாரு? அவங்க தான் இந்த கதையோட உண்மையான ஹீரோக்கள். அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம குடல்ல வாழ்ற சில ஸ்பெஷல் பாக்டீரியாக்கள் தான். இந்த குட்டி வேலைக்காரங்க கையில தான் நெல்லிக்காயோட ரகசியத்தையே திறக்கிற சாவி இருக்கு. அப்போ இந்த குட்டி பாக்டீரியாக்கள் அப்படி என்னதான் பண்ணுது? வாங்க பார்க்கலாம். இது நிஜமாவே ஒரு ஆச்சரியமான செயல்முறை. இந்த பாக்டீரியாக்கள் நெல்லிக்காயில இருக்கிற அந்த பெரிய மூலக்கூறுகளை உடைச்சு அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இளமைக்கான கோடை வெளியே கொண்டு வருது. இந்த வேலை மொத்தம் நாலு ஸ்டெப்ல நடக்குது. முதல்ல அந்த பெரிய எம்பெலிகானின் மூலக்கூறு பெருங்குடலுக்கு வருது. ரெண்டாவதா நம்ம பாக்டீரியா நண்பர்கள் அதை கட் பண்ணி எல்லாஜிக் அமிலம்னு ஒரு சின்ன மூலக்கூறை ரிலீஸ் பண்ணுது. மூணாவதா அந்த எல்லாஜிக் அமிலத்தை இன்னும் கொஞ்சம் மாத்தி கடைசியா நம்ம உடம்பால உறிஞ்சிக்க முடியற ஒரு சூப்பர் பவர்ஃபுல் பொருளா உருவாக்குது. அதுதான் யூரோலித்தின் A. இந்த யூரோலித்தின் A தான் அசல் வேலையே செய்ய போகுது. இது கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்குல்ல? கவலைப்படாதீங்க, இது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. ஒரு ஜிப்ட் ஃபைல் உதாரணத்தை வச்சு இத புரிஞ்சுக்கலாம். இப்போ நெல்லிக்காய் பழத்தை உங்க உடம்புக்குள்ள அனுப்பப்பட்ட ஒரு பாஸ்வேர்டு போட்ட ஜிப்ட் ஃபைல் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஃபைலுக்குள்ள இளமைக்கான சாஃப்ட்வேர் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம உடம்பால அந்த ஃபைலை திறக்கவே முடியாது. அது லாக் ஆகிருக்கு. அப்போ அந்த ஃபைலை எப்படி திறக்கிறது? அதுக்கான பாஸ்வேர்டு யார்கிட்ட இருக்கு? அதுதான் நம்ம குடல்ல இருக்கிற அந்த ஸ்பெஷல் பாக்டீரியாக்கள் கிட்ட இருக்கு. சொல்லப்போனா அவங்க தான் அந்த ஃபைலை திறக்க தெரிஞ்ச திறமையான ஹேக்கர்ஸ். இந்த பாக்டீரியாக்கள் அந்த ஃபைலை அன்சிப் பண்ண உடனே அதுக்குள்ள இருந்து ஆன்டி ஏஜிங் சாஃப்ட்வேர் ரிலீஸ் ஆகுது. இப்போதான் அசல் மேஜிக்கே ஆரம்பிக்குது. இந்த சாஃப்ட்வேர் நம்ம ரத்தத்துல கலந்து உடம்பு முழுக்க பரவி அதோட வேலையை செய்ய ஆரம்பிக்குது. சரி, இந்த ஆன்டி ஏஜிங் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ அது என்ன பண்ணும், எப்படி நம்மள இளமையா வச்சுக்கும்? வாங்க அதையும் பார்ப்போம். இந்த சாஃப்ட்வேர் மைட்டோபேஜி அப்படின்னு ஒரு வேலையை ஆரம்பிச்சு வைக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, இது நம்ம செல்களுக்குள்ள நடக்கிற ஒரு டீப் கிளீனிங் சர்வீஸ் மாதிரி. நம்ம செல்லுக்குள்ள மைட்டோகாண்ட்ரியான்னு பவர் ஹவுஸ் இருக்கும். வயசாக ஆக இந்த பவர் ஹவுஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி நச்சுக்களை வெளியே விடும். இந்த மைட்டோபேஜிங்கிற ப்ராசஸ் அந்த டேமேஜ் ஆன பாகங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு ரீசைக்கிள் பண்ணி செல்லுக்கு புதுசா எனர்ஜி கொடுக்குது. இப்படி நம்ம செல்களோட எனர்ஜியை திரும்ப கொண்டு வர்றதுக்கு பேரு தான் பயாலஜி மொழியில புத்துணர்ச்சி. இப்ப புரியுதா, நம்ம முன்னோர்கள் சொன்ன காயக்கல்பம்ங்கிற அந்த வாக்குறுதிக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய அறிவியல் இருக்கு? சரி, நாம இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கும் எனக்கும் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இது வெறும் நெல்லிக்காய பத்தின கதை இல்ல, இது ஒரு பார்ட்னர்ஷிப்ப பத்தின கதை. நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம் கரெக்ட் தான். ஆனா அந்த நீண்ட ஆயுளுக்கான ரகசியம் நெல்லிக்காயில மட்டும் இல்ல. அசல் ரகசியமே நெல்லிக்காய்க்கும் நம்ம குடல்ல வாழ்ற அந்த குட்டி பாக்டீரியாக்களுக்கும் நடுவுல நடக்கிற அந்த டீம் ஒர்க்ல தான் இருக்கு. அதனால தான் நெல்லிக்காய் சாப்பிட்டா சில பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்கிறதில்ல. காரணம் சிம்பிள். உங்க குடல்ல அந்த ஸ்பெஷல் பாக்டீரியாக்கள் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு ப்ரொடியூசர். உங்களால நெல்லிக்காயோட பலனை முழுசா அடைய முடியும். ஒருவேளை அந்த பாக்டீரியாக்கள் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க நான் ப்ரொடியூசர். உங்களுக்கு நெல்லிக்காய் வெறும் பூட்டின ஃபைல் மாதிரி தான், எந்த பிரயோஜனமும் இருக்காது. இதுதான் ஊட்டச்சத்தோட எதிர்காலமா கூட இருக்கலாம். ஃபியூச்சர்ல நாம நெல்லிக்காய் மாதிரி ஒரு உணவை சாப்பிடும்போது அதை வேலை செய்ய வைக்கிற சரியான பாக்டீரியாக்களையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இதுக்கு பேரு தான் சின்பயோட்டிக்ஸ். அதாவது உணவையும் அதை ஜீரணிக்கிற உயிரையும் ஒன்னா கொடுக்கறது.
அப்போ இனிமே நீங்க நெல்லிக்காய் சாப்பிடும்போது இத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்கல, உங்க உடம்புக்குள்ள வாழ்ற கோடிக்கணக்கான பார்ட்னர்ஸ்க்கும் சேர்த்து தான் சாப்பாடு கொடுக்கறீங்க. அப்போ நம்ம ஆரோக்கியத்தோட ரகசியம் நாம என்ன சாப்பிடுறோங்கிறத விட நாம யாருக்காக சாப்பிடுறோங்கிறதுல தான் இருக்கும்.